இரண்டாயிரத்து நூறு மணி நேர உழைப்பில் மூன்று டன் எடையுள்ள எழுநூறு அடி நீள பிரம்மாண்ட தேர்வடம் தயாரிப்பு. வரலாற்று சிறப்புமிக்க மதுராந்தகம் ஏரிகாத்த ராமர் கோவிலுக்கு சிங்கம்புணரியிலிருந்து எழுநூறு அடி நீளமான பிரம்மாண்ட தேர்வடம். இருநூற்று அறுபது பேர், இரண்டாயிரத்து நூறு மணி நேரம் மனித உழைப்பு. ஒரு பிரிக்கு தொண்ணூறு கயிறு வீதம் நான்கு பிரிக்கு முன்னூற்று அறுபது கயிறு சேர்ந்து எழுநூறு அடி நீளத்தில் பத்தொன்பது இன்ச் சுற்றளவில் மூன்று டன் எடையுள்ள பிரம்மாண்ட தேர்வடம் தயாரிப்பு. சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி பகுதியில் தென்னை மரம் அதிகமாக உள்ளதால் தேங்காய் மட்டையிலிருந்து மஞ்சி உற்பத்தி செய்து செயற்கை கலப்பில்லாத தென்னை நார் கயிறு தேர்வடம் என தயாரிப்பு செய்து தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்கள், வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. அதேபோன்று சிங்கம்புணரியிலிருந்து தமிழகத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற கோவில்களுக்கு தேர்வடம் தயார் செய்து அனுப்பி வைக்கின்றனர். சிங்கம்புணரி சேவக பெருமாள் ஐயனார் கோவில் வளாகத்தில் கடந்த இருபது நாட்களாக வரலாற்று சிறப்புமிக்க மதுராந்தகம் ஏரி காத்த ஸ்ரீ ராமர் கோவிலுக்கு தேர்வடம் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தாத்தா, பெரியப்பா, அப்பாவிற்கு பின் மகள் என நான்கு தலைமுறைகளாக மிகவும் நேர்த்தியாக செயற்கை கலப்பில்லாத இயற்கை தென்னை நார் கொண்டு தேர்வடம் தயாரித்து கோவிலுக்கு அனுப்பி வைக்கின்றனர். கோகிலா பட்டப்படிப்பு முடித்த நிலையில் தனது தந்தையின் மறைவுக்கு பின் தனி பெண்ணாக இருந்து தனது பாரம்பரிய தொழிலை விட்டுவிடாமல் இந்த வீரமங்கை செய்து வருவது குறிப்பிடத்தக்கதாகும். கடந்த பதினெட்டு நாட்களாக கயிறு தயாரிக்கும் பணி நிறைவடைந்து கடந்த இரு நாட்களாக கயிறை கொண்டு தேர்வடம் தயாரிப்பு துவங்கியது. இந்த பணிக்காக இருநூறு பேர் மனித உழைப்பில் தேர்வடம் தயாரிக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. தேர்வடம் தயாரிக்கும் பணியில் ஈடுபடும் பணியாளர்கள் அனைவரும் மாமிசம் உண்ணாமல் கடுமையான விரதம் இருந்து தேர்வடம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். பணியாளர்கள் அனைவருக்கும் கோவில் வளாகத்தில் சைவ உணவு தயார் செய்யப்பட்டு அங்கேயே உணவு பரிமாறப்பட்டு பணியில் ஈடுபட்டுள்ளனர். சுமார் மூன்று டன் எடையுள்ள தேர்வடம் தயாரிக்கும் பணி நேற்றும் இன்றும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கோகிலா நல்லதம்பி பேட்டியளித்துள்ளனர்.
வணக்கம், கோகிலா நல்ல தம்பி, சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி. சிங்கமுனரினாலே சிறப்பு கயர் தொழில் தான். கயர் தொழில இன்னும் சிறப்புன்னா தேர்வடம் தான். இங்கிருந்து தான் தேர்வடம் தமிழ்நாடு ஃபுல்லா டெலிவரி பண்ணிட்டு இருக்கோம். எல்லாத்துக்கும் நாங்க தான் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இப்ப பாத்தீங்கன்னா நாலு தலைமுறையா செஞ்சுட்டு இருக்கோம். ஐயா, தாத்தா, அப்பா, இப்ப அடுத்து நான் பண்ணிட்டு இருக்கேன். சென்னை செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் கோவில் ஸ்ரீ ஏரிகாத்த ராமர் கோவில்னு அந்த கோயிலுக்கு, பெருமாள் கோயிலுக்கு தேர் வடம் கேட்டிருக்காங்க. எழுநூறு இன்ச் நீ எழுநூறு அடி நீளம், பத்தொன்பது அடி பத்தொன்பது இன்ச் கனம் கொண்ட எழுநூறு அடி நீளம் உள்ள தேர்வடம் நாங்க தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இந்த தேர்வடம் பாத்தீங்கன்னா இருபது நாளா தயார் செஞ்சுட்டு இருக்கோம். இப்ப ஃபைனல் ஒர்க் ரெண்டு நாளா போயிட்டு இருக்கு. இந்த ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா நூத்தம்பது பேர் வேலையாள் வச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நூத்தம்பது பேருக்கும் ரெண்டு நாளுமே டிஃபன்ல இருந்து ஈவினிங் டீ வரைக்கும் நாங்களே கொடுத்துருவோம். எல்லாமே விரதம் இருந்து பண்றோம். விரதம் இருந்து பண்றதுனால வேலையாள்கள் திருப்தி இல்லைன்னா எப்படி? அதனால வேலையாள்கள் எல்லாருங்களுக்குமே திருப்தியோட வயிறார சாப்பாடு போட்டு அவங்களோட வேலையும் வாங்கி இந்த தேர்வடத்தை இன்னைக்கு செஞ்சு முடிக்கிறோம். நாளைக்கு சிறப்பு வழிபாடு ஒண்ணு நடத்தி நாளைக்கு காலையில ஏரிகாத்த ராமர் கோயிலுக்கு கொண்டு டெலிவரி செஞ்சிருவோம்.
ஆ, எது இதோட ஆறு, இன்னும் ரெண்டு ஒட்டு போடணும். ஆமா, இன்னும் ரெண்டு ஒட்டு போடணும். காப்பர்பட்டி ஆளை வர சொல்லு, ஜல்லைய எடுத்து கொடுக்க சொல்லு.
அட தட்டு இல்லாம.
எங்க உங்க வீட்டுக்காரருக்கு எங்க?